இப்போ ஆயிரரூவா ஒர்த்துள்ள ரீகனெக்ட் நெக் பேண்ட் ஒன்று இலவசமாக வந்துடும். அது இல்லாத பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா ஒர்த்துள்ள ஒரு பவுச் ஒன்று, டெம்பர் கிளாஸ் ஒன்று உங்களுக்கு வந்துடும் ஃப்ரீயாக. ஆயிரம் எம்ஏஹெச் பவர் பேங்க் ஒன்று இலவசமாக வந்துடும். முப்பதாயிரரூவா ஒர்த்துள்ள மொபைல் EMI யில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் ஒன்று இலவசமாக வந்துடும். பட்டர்ஃப்ளை அயன் பாக்ஸ் ஒன்று உங்களுக்கு இலவசமாகவே கிடைச்சிரும். TV வாங்குற அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா பரிசு பொருட்கள், home theatre, induction stove, dish, stabiliser அனைத்தும் இலவச பொருட்களாக கிடைக்கும். ஜஸ்ட் ஒரே ஒரு ரூபாய் இருந்தால் போதுங்க, உங்களுக்கு தேவையான பொருட்கள் அனைத்தும் எடுத்துக்கலாம். Mobile, T V, fridge, washing machine, bureau, bed, கட்டில், sofa, dressing table, mixie, grinder அனைத்து பொருட்களும் எடுத்துக்கலாம். இதில் எந்த சர்வீஸ் இருந்தாலும் உங்களுக்கு சிறந்த முறையில் உங்களுக்கு வீட்டுக்கே வந்து நாங்கள் பார்த்து கொடுப்போம்.
TV எடுக்கணும்னு ரொம்ப நாளாக ஆசையாக இருந்தேன். பட் நான் நானும் நாலஞ்சு கடைக்கு போயிட்டு வந்திருந்தேன். ஒன்றும் பெருசாக ஒன்றும் ஆஃபர் பண்ணி தர மாட்டேன்ட்டாங்க. ரேட்டும் அதிகமாக இருந்துச்சு. பட் நான் வந்து எதிர்பார்க்காத ஆஃபர் வந்து அவங்களே பெஸ்ட்டாக வந்து HOME THEATER எக்ஸ்ட்ரா பண்ணி கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல. நான் தனியாக அது கூட பட்ஜெட் அதிகமாக போட்டு வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அது கூட பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்து.
ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இது உங்கள் R K HiTech mobiles electronics furniture. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா பிராண்டட் மொபைல் அனைத்து வகையான மொபைல் இருக்குது. Keypad mobile Nokia, Motorola, Karbonn, Lava. Android பார்த்தீங்கன்னா Vivo, Oppo, Samsung, Redmi, Realme, Infinix. EMI யில் உங்களுக்கு நீங்கள் மொபைல் எடுக்கும்போது இப்போ ஆயிரரூவா ஒர்த்துள்ள ரீகனெக்ட் நெக் பேண்ட் ஒன்று இலவசமாக வந்துடும். அது இல்லாத பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா ஒர்த்துள்ள ஒரு பவுச் ஒன்று, டெம்பர் கிளாஸ் ஒன்று உங்களுக்கு வந்துடும் ஃப்ரீயாக. ஆயிரம் எம்ஏஹெச் பவர் பேங்க் ஒன்று இலவசமாக வந்துடும். முப்பதாயிரரூவா ஒர்த்துள்ள மொபைல் EMI யில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் ஒன்று இலவசமாக வந்துடும். பட்டர்ஃப்ளை அயன் பாக்ஸ் ஒன்று உங்களுக்கு இலவசமாகவே கிடைச்சிரும். EMI யில் மொபைல் எடுக்க வரும்போது நீங்கள் எதுவும் தேவையில்ல, Aadhaar, PAN card, bank passbook இது மட்டும் எடுத்துகிட்டு வந்தீங்களா போதும். ஒரு ரூபாய் கட்டுனீங்களா போதும், நீங்கள் மொபைல் எடுத்துக்கலாம். FIDGE வாங்கணுமா? நம்ம ஷோரூமில் ஜஸ்ட்டு ஒரே ஒரு ரூபாய் இருந்தால் போதுங்க, உங்களுக்கு தேவையான பொருட்கள் அனைத்தும் எடுத்துக்கலாம். Mobile, T V, fridge, washing machine, bureau, bed, கட்டில், sofa, dressing table, mixie, grinder அனைத்து பொருட்களும் எடுத்துக்கலாம். இதில் எந்த சர்வீஸ் இருந்தாலும் உங்களுக்கு சிறந்த முறையில் உங்களுக்கு வீட்டுக்கே வந்து நாங்கள் பார்த்து கொடுப்போம். நம்ம ஷோரூமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது washing machine front load, top load, semi automatic வேணுங்கும் போது உங்களுக்கு தரமான அனைத்து வகையான பிராண்டுகளும் கிடைக்கும். EMI யில் வாஷிங் மிஷின் எடுக்கும்போது ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் இல்லைனா கேஸ் ஸ்டவ் இலவசமாக கிடைக்கும். நம்ம ஷோரூமில் பார்த்தீங்கன்னா அனைத்து தரமான பிராண்டு டிவிகளும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாத TV வாங்குற அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா பரிசு பொருட்கள், home theatre, induction stove, dish, stabiliser அனைத்தும் இலவச பொருட்களாக கிடைக்கும். உறவுகள், நட்புகள் அனைவரும் வந்து நம்ம ஷோரூமை வந்து விசிட் பண்ணுங்கள், பொருட்கள் வாங்குங்க.
மற்ற ஷோரூமில் இல்லாத ஆஃபர் நம்ம பெஸ்ட் விலைக்கு பண்ணி தரோங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
நம்ம ஷோரூமுக்கு என்ன பர்ச்சேஸ் பண்ண வந்தீங்க?
சார், மொபைல் பர்ச்சேஸ் பண்ண வந்தேன் சார்.
ஓகேங்க சார். என்ன ரேட்லாம் உங்களுக்கு திருப்திகரமாக இருந்ததா?
விவோ. ஆ, ஆன்லைன் ப்ரைஸ்க்கே பண்ணி கொடுத்தாங்க சார்.
ஓகேங்க சார். இதுக்கு என்னென்ன ஃப்ரீ கொடுத்தாங்க உங்களுக்கு?
Sir, temper glass pouch, neck band, power பேங்க்லாம் கொடுத்தாங்க சார். ஒரு ரெண்டாயிரம் ரூபா மதிப்புள்ள பொருள் எல்லாம் ஃப்ரீயாக கொடுத்தாங்க சார்.
ஓகேங்களா. உங்களுக்கு ரொம்ப திருப்தியாக சந்தோஷமாக இருந்ததா?
ரொம்ப திருப்திங்க சார்.
ஓகேங்க. EMI ல எடுத்தீங்களா கேஷில் எடுத்தீங்களா?
EMI தான் சார்.
ஓகே. EMI ல எவ்வளோ நேரத்தில் உங்களுக்கு வேலையை முடிச்சு கொடுத்தாங்க?
ஒரு டென் மினிட்ஸில் முடிச்சு கொடுத்துட்டாங்க சார்.
ஓகே ஓகேங்க. ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி சார்.
மீண்டும் நம்ம ஷோரூமுக்கு வாங்க, பெஸ்ட்டாக பண்ணிக்கலாங்க.
கண்டிப்பாக வரேன் சார்.
ஓகே. ஹாய் சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சின்ன ஒரு ரிவ்யூ தான். நம்ம ஷோரூமுக்கு வந்து என்ன பர்ச்சேஸ் பண்ண வந்தீங்க?
ஓகேங்க. கோத்ரேஜ் FIDGE பார்த்தோங்க.
ஓகேங்க சார். ரேட்லாம் எப்படிங்க சார், பரவாயில்லையா?
ரேட்லாம் எல்லா கடையோட பரவாயில்லைங்க சார். டிஸ்கவுண்ட்டோட தான் இருக்குங்க சார்.
ஓ ஓகேங்க சார்.
எந்த பிரச்சனையும் இல்லைங்க சார்.
இந்த FIDGE வாங்குறதுக்கு என்ன இலவசமாக கொடுத்தாங்க உங்களுக்கு?
ஸ்டாண்டும் ஸ்டெபிலைசரும் கொடுத்தாங்க சார்.
ஓகேங்க sir.
EMI process தான் எடுத்தேன்.
Okay
அதுவும் வந்து ஃபாஸ்ட் முறையில் பண்ணி தராங்க.
ஓகே ஓகே ஓகேங்க சார்.
நல்ல முறையாக இருக்குங்க சார்.
ஓகே
கஸ்டமர்லாம் நல்லாவே சாட்டிஸ்ஃபை.
ஓகே ஓகேங்க சார். நம்ம ஸ்டாஃப்லாம் எப்படி உங்களுக்கு அணுகுமுறையில் எப்படி இருந்தது?
எல்லாமே நல்லாவே பேசுகிறாங்க.
ஓகே
யாரும் எரிஞ்சு பேசுறது இல்லைங்க. எல்லாம் நார்மலாக தான் நல்லாவே பேசுகிறாங்க.
ஓகே ஓகே ஓகேங்க சார். நீங்கள் மீண்டும் நம்ம ஷோரூமுக்கு வாங்க. உங்கள் நண்பர்கள், ரிலேஷன் அந்த மாதிரி இருந்தாங்களா நம்ம ஷோரூமுக்கு வர சொல்லுங்கள், பெஸ்ட்டாக பண்ணிக்கலாங்க.
Okay okay, thank you.
Okay, நன்றி.
TV எடுக்கணும்னு ரொம்ப நாளாக ஆசையாக இருந்தேன். பட் நான் நானும் நாலஞ்சு கடைக்கு போயிட்டு வந்திருந்தேன். ஒன்றும் பெருசாக ஒன்றும் ஆஃபர் பண்ணி தர மாட்டேன்ட்டாங்க. ரேட்டும் அதிகமாக இருந்துச்சு. இந்த இந்த கடைக்கு வந்தால் ஒன்றும் பிரச்சனை, நல்லா நல்லா பண்ணி தந்துருக்காங்க. ஆஃபர் நல்லா பண்ணி தந்துருக்காங்க. பட் நான் வந்து எதிர்பார்க்காத ஆஃபர் வந்து அவங்களே பெஸ்ட்டாக வந்து HOME THEATER எக்ஸ்ட்ரா பண்ணி கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல. நான் தனியாக அது கூட பட்ஜெட் அதிகமாக போட்டு வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அது கூட பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆஃபர் பரவாயில்ல. வ- வர கஸ்டமர் நல்லாவே அன்பாகவே நல்லா பழகுறாங்க. பத்து நிமிஷம் EMI யில் டாக்குமெண்ட்லாம் சீக்கிரம் கிளியர் பண்ணி டக்குன்னு பத்து நிமிஷம் முடிச்சு கொடுத்துட்றாங்க. ஒன்றும் பிரச்சனை, நார்மலாக இருக்குது. இனிமேல் TV எடுக்கணும்னா இந்த கடைக்கு வந்து வாங்க, எடுத்துப்பாங்க. ஒன்றும் பிரச்சனை, நார்மல் தான்.
நம்ம ஷோரூம் பார்த்தீங்கன்னா பாரம்பரியமாக ஒரு பதினஞ்சு வருஷமாக அங்கே இருக்குது. எங்கே லொக்கேட்டட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் காமன் ஏரியாவில் கேஎஸ்சி காம்ப்ளெக்ஸ். அது மட்டும் இல்லாத நம்மளது இன்னும் ரெண்டு ஷோரூம் இருக்குது. ஹாய் வியூவர்ஸ், இது உங்கள் R K HiTech mobiles electronics and furnitures. என்றும் ஆஃபர், என்றென்றும் ஆஃபர். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு சிறந்த பரிசு பொருட்கள் வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.